Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். சிறுத்தைகள் நடமாட்டத்தால் பொதுமக்கள் அச்சம், வனத்துறை நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. கோத்தகிரி பகுதியில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிக அளவில் உள்ளது. அதனால் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று வனத்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் மலைப்பாங்கான பகுதியாக உள்ளதால் அங்குள்ள வனப்பகுதிகளில் புலி, காட்டெருமை, கரடி, கடமான், காட்டுப்பன்றிகள், சிறுத்தை, காட்டு யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. இந்த மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான கிராமங்கள் வனப்பகுதியை ஒட்டி இருப்பதால் வனவிலங்குகள் அவ்வப்பொழுது உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகள், தேயிலை தோட்டங்கள் மற்றும் விவசாய விளைநிலங்களுக்குள் புகுவது வாடிக்கையாகி வருகிறது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி காவலர் குடியிருப்பு அருகில் உள்ள சேட் லைன் பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் சென்ற முறை கோத்தகிரி காவலர் குடியிருப்பு பகுதியில் நடமாடியது குறிப்பிடத்தக்கதாகும். பொதுமக்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்பு சம்பந்தப்பட்ட வனத்துறை சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிராம பகுதியில் சுற்றித் திரியும் வனவிலங்குகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேஷ்.